நம்ம ஊரில் நேற்று கோவில் பூச்சாட்டிட்டாங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை நோம்பி, ரெண்டு பொங்கல் வச்சு மாவிளக்கு எடுத்து கெடா விருந்து போட்டு அப்புறம் என் ஹஸ்பண்ட் கரகம் எடுக்கிறாரு. பெரிய ஃபெஸ்டிவலாக இந்த இயர் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். மறக்காமல் எல்லாரும் வந்துடுங்க. கெடா எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஊதுபத்திலாம் பற்ற வச்சு டேவே அவ்வளோ ப்ளசண்ட்டாக வந்து போச்சு. அது இல்லாமல் மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால கிளைமேட்டும் வந்து நல்லா சில்லுன்னு இருந்தது. பெருசாக வேலை செஞ்ச சலுப்பும் தெரியல. இந்த மாதிரி சில்லுன்னு இருக்க கிளைமேட்டுக்கு ஒரு சூப்பரான சாப்பாடுனா அரிசி பருப்பு தான். அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. நல்லா சுட சுட சாப்பிடும்போது மழைக்கு அவ்வளோ இதமாக சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ இருக்குது. நான் வந்து சேனல் நேம் கீழே இருக்க ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். பத்தே நிமிஷத்தில் கட் பண்ணி தாளிச்சு விட்டு எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். எனக்கு வந்து குளிர்காலத்தில் நல்லா சாப்பிடணும் சூடாக அப்படின்னா ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வர்றது அரிசி பருப்பு சாப்பாடு தான். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த சாப்பாடு மைண்டுக்கு வரும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.